இந்த கருப்பன் உன்னை தேடி இப்பொழுதே வந்து விட்டேன். புதிய உறவானவர் உன்னை தேடி வரப்போகும்போது நீ எதற்காகவும் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. யாரை தேடி கொண்டிருந்தாயோ அவரையே உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். என் குழந்தையே, இந்நாளில் நான் சொல்வதை கொஞ்சம் கேட்பாயா? நான் உன்னை எனக்கு அதை செய் இதை செய் என்று கூறவில்லை. எனக்கு எந்த உயர் வகையான நைவேத்தியமும் தான் படைத்தால் உனக்கு நான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவேன் என்றும் சொன்னதில்லை. எது முடிகிறதோ அதை மட்டும் செய்து கொண்டு இந்த கருப்பனிடம் உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான பிரார்த்தனை மட்டும் சொல்லிக்கொள். நீ எதை விரும்பினாயோ அதை தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த கருப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையை பற்றி எனக்கு தெரியும். நீ என்ன செய்ய போகிறாய் என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாயா என்றுதான் நான் சோதனையை வைத்தேனே தவிர உன்னை விட்டுவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. பல இன்னல்களுக்கு மத்தியில் என்னை தேடி வந்திருக்கும் போது நான் மீண்டும் உன்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த இப்பொழுது உன்னை செம்மைப்படுத்தி கொண்டும் செதுக்கிக் கொண்டும் தான் இருக்கின்றேன். என் கண்ணே, நீ ஒரு பொழுதேனும் கவலை கொள்ளாதே. உனக்கு துணையாக இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் போராட்ட வாழ்வுக்கு முடிவு கொடுத்து அடுத்த நடக்கப் போகும் அதிசயத்திற்கு நானே இப்பொழுது உறுதுணையாக இருந்து நம்ப முடியாத பேரதிசயத்தோடு அல்லவா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் துன்பத்தை விரட்டியடித்துவிட்டு உனக்கு இன்பமயமான வாழ்க்கையை தருவதற்கு அல்லவா இப்பொழுது இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். நீ தேடியது கிடைக்கும் வரை தேடிக்கொண்டே இரு. உன் அருகில் இந்த கருப்பன் இருந்து கொண்டு நம்பிக்கையோடு நம்பிக்கையான விஷயங்களை செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு அனுபவமும் வெற்றியே தான் உனக்கு சேர்த்து தரப்போகிறது. என் பிள்ளையே, உனக்கு யார் உன் அருகில் இருந்தால் உன் வாழ்க்கை உன் மாறப்போகும் என்ற தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை இப்பொழுது அந்த உறவானவரை இப்பொழுது உன்னருகில் கொண்டு சேர்ப்பதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். என் மன நிறைந்த சத்திய வாக்கினை உனக்காக தர வந்திருக்கும் போது நீ ஏன் தனிமையின் போராட்டத்தில் தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்கின்றாய்? இந்த ஐயன் வாக்கு ஒரு பொழுதும் பலிக்குமாய் பலிக்காதா என்ற சந்தேகமெல்லாம் வேண்டாம். பலிக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னை தேடி நாடி வந்திருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி ஒளிவட்டத்தை தான் நான் ஏற்றப் போகிறேன். உன்னை சுற்றி ஒரு அரைவட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு நீயாகவே ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டு நமக்கெல்லாம் இது எங்கே நடக்கும், நமக்கெல்லாம் இது எங்கே சாத்தியமாகும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்.
இனிதான் உன் வாழ்வில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இது இந்த கருப்பனின் மனம் நிறைந்த சத்திய வாக்கு. என்னை அனுதினமும் வணங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது, என்னை நம்பிக்கையோடு வழிவந்து கொண்டு இருக்கும் போது உன் பிரச்சனையை தீர்க்க நான் வரமாட்டேனா? என் தங்க பிள்ளையே, இனி நீ மிகவும் நன்றாகத்தான் வாழப்போகிறாய். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கு போதுமான அளவுக்கு ஆறுதல் வார்த்தையை கூறிவிட்டேன். இனி அந்த வார்த்தைகள் உனக்கு தேவைப்படாது. இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக இருப்பதற்கான நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். நீ காத்திருந்தது போதும். உன்னை நான் அங்கு உனக்கான விஷயத்தில் காத்திருக்க வைத்து விட்டேனே என்றுதானே இந்த கருப்பன் மீது இவ்வளவு கோபத்தோடு முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த முறையிட்டு கொள்வதையும் என் பிள்ளைகள் எவ்வளவு உரிமையோடு செய்கிறார்கள் என்பதற்காகத்தான் உன்னை அந்த காத்திருக்கும் நிலைமைக்கும் நான் அனுமதித்தேன். இனியும் நான் என் பிள்ளையை விட்டு விலகுவதே கிடையாது. ஏனென்றால் எவ்வளவு கடினமான பாதையாக இருந்தாலும், எவ்வளவு மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும், அந்த சூழ்நிலையை விட்டு நீ கடந்து வந்து விட்ட பிறகு உன்னை எப்படி நான் கைவிடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என்னை நம்பித்தானே வந்திருக்கின்றாய். என் பாதம் பற்றி இருக்கும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியை நான் உணராமல் இருப்பேனா? எத்துணை சோகங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான தேடலே நீ அதில் வெற்றியை தான் பெறப்போகிறாய். வருகின்ற நிலைகள் எல்லாம் உனக்கானதாக இருக்காது. எத்தனை நாட்களோ நீ இங்கு துன்பத்தோடும் துயரத்தோடும் கஷ்டத்தோடும் இருந்து கொண்டு இருக்கும்போது அதை அங்கு நிறைவேற்றுவதற்காக அல்ல, அதை ஓரம் கட்டுவதற்காக யாருமே இல்லை என்று கலங்கினாய். உன்னை தேடி அந்த புதிய உறவானவரை வந்து உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் அதிரடி திருப்பத்தை உனக்கு தரத்தான் போகிறாய். என் பிள்ளையே, எதற்காக நீ வருந்தி கொண்டிருந்தாய்? எதற்காக உன் வாழ்க்கையை இழந்துவிட்டேன் என்று சொன்னாய்? அத்தனை விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்ற அந்த உறவானவரை வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் கலங்குகிறாய்? அத்தோடு சேர்த்து அந்த கருப்பன்தான் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலையை உருவாக்குவதற்கு அந்த புதிய உறவை அனுப்பி வைத்திருக்கின்றாய் என்று உறுதியாக நம்பிக்கை கொள். நீ கண்ணீர் விட்டது போதும். இனி உன் வாழ்வில் சந்தோஷ தருணங்கள் தான் வரப்போகிறது. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் இனி உன்னை தொடராது. உன்னுடைய கர்ம வினைகள் யாவும் குறைந்து விட்டது. நான் அடுத்தடுத்து கொடுக்க போகும் உன் வாழ்க்கையில் இனி மிக பெரும் வெற்றியை மாற்றத்தை மட்டும்தான் தரப்போகிறேன். இது உன் கருப்பனின் சத்திய வாக்கு.
இனிமேல் உன்னை எங்கேயும் யாருக்காகவும் எந்த நொடி பொழுதேனும் கையேந்தி விடப் போவதே கிடையாது. நீ யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு வேண்டியது அனைத்தையுமே இனி இந்த கருப்பன் உன்னை தேடி வரச் செய்வதற்கான உத்தரவை வழங்கிவிட்டேன். இனி நீயே உன்னை நினைத்து கலக்கம் அடையாதே. உன் பொறுப்பை இந்த கருப்பனின் விட்டுவிடு. இந்த ஐயன் வாக்கு எப்பொழுதுமே சத்தியத்தின் வழியில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைகள் நேர்மையான வழியில் யாருக்கும் எந்த துரோகத்தையும் விளைவிக்காமல் இருக்கும்போது என் பிள்ளையை நான் கைவிட்டு விடுவேனாம்? உன்னை சுற்றி ஒரு சூழ்ச்சி வலையே அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது உன் வெற்றியை தடுப்பதற்கு. ஆனால் அத்தனையும் தாண்டி அந்த புதிய உறவானவரின் மூலம் உனக்கு துணையான விஷயத்தில் உனக்கு துணையாகவே வந்து உன் வெற்றியை அங்கு பரிசளிக்க காத்திருக்கின்றார். அதுவும் இந்த கருப்பனின் உத்தரவின்படி, இந்த ஐயனின் உத்தரவின்படி. இனியும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. கலங்கிக் கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி கவலையோடு இருந்த கண்ணீரை கரம் பற்றுவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். உன் கண்ணீரை துடைப்பதற்கு மட்டுமல்ல, என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ஆசையும் நிறைவேற்றுவதற்கு. இந்த ஐயனின் விஷயத்தில் இனி என்ன நடக்குமோ என்று எண்ணுவதை விட, அவன் இருக்கும்போது, என் அப்பன் இருக்கும்போது இனி எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் தெளிவாக இரு. என்னுடைய பார்வையில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை துன்பத்தில் தொடர விட்டு விடுவேனா என நீ பொறுத்ததெல்லாம் போதும். நீ கண்ணீர் விட்ட கேட்ட ஒன்றை தருவதற்குத்தான் இந்த ஐயன் கருப்பன் நான் வந்து விட்டேன். என் கண்ணை நீ நினைத்தது தான் பலிக்கும். உன் வெற்றி உன் பக்கம்தான்.